மதிய நேரம். சூரியன் அதிக ஆர்ப்பாட்டத்துடன் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறான். தொலைவில் சாலை நிசப்தமாக உள்ளது. மக்கள் தங்கள் வீடுகளுக்குள் இருக்கிறார்கள். வெளியே வந்த சிலரின் நடை கூட வேகமாக இருக்கிறது. பகல் வெப்பத்திலிருந்து தப்பிப்பது போல. அந்த சாலையில் 16 வயது சிறுமி ரீமா பள்ளியிலிருந்து வீட்டுக்கு திரும்புகிறாள். கையில் புத்தகங்கள், முகத்தில் சோர்வு இருந்தாலும் மகிழ்ச்சி மிளிர்கிறது. ஏனென்றால் இன்று அவளது தேர்வுகள் முடிந்துவிட்டன. இனி வீட்டில் சுமூகமாக இருந்து கொள்ளலாம் என்று ஆனந்தமாக இருக்கிறாள். ரீமா சாதாரணமான சுத்தமான ஆடைகளை அணிந்திருக்கிறாள். தினமும் இந்த பாதையிலேயே பள்ளிக்குச் செல்கிறாள். சிறுவயதிலிருந்தே இந்த பாதைதான் அவளுக்கு தெரியும். ஆனால் அன்று அதிர்ஷ்டம் வேறு விதமாக டிக்கெட் அடித்தது. மெயின் ரோட்டில் வந்த சமயம் போலீஸ் யூனிஃபார்ம் அணிந்த ஒருவர் அவளை தடுத்து நிறுத்தினார். சுமார் 40 வயது. கண்களில் விசித்திரமான கடுமை. அவர் உரத்த குரலில் கத்தினார், "ஓ அம்மாயி, அங்கேயே நில்!" அந்த கர்ஜனையைக் கேட்டதும் ரீமாவின் கால்களுக்கு கீழே தரை நகர்ந்தது போல் தோன்றியது. அவள் தலை குனிந்து பயத்துடன் கேட்டாள், "சார், என்னாச்சு?" போலீசார் வேட்டைக்காரன் தனது இரையை பார்ப்பது போல் அவளை கூர்ந்து நோக்கினாள். "உனக்கு தெரியுமா, நீ தவறான பாதையில் வந்திருக்கிறாய். இது குற்றம். உடனடியாக ஜாமீன் கட்ட வேண்டும்." ரீமா பயந்தாள். "சார், எனக்கு உண்மையிலேயே தெரியாது. நான் எப்போதும் இப்படித்தான் வருவேன்." அவளின் நிரபராதியான விளக்கத்தை கேட்டும் அந்த அதிகாரி கடுமையாக அதட்டினார். "நீ சட்டத்தை மீறி சும்மா தப்பிட்டுக் கொள்கிறாய். இது சிறிய விஷயமென்றா நினைக்கிறாய்?" சுற்றுப்புற கடைக்காரர்களும் மக்களும் சிறு கும்பலாக கூடினர். ரீமாவின் கண்களில் பயம் தெளிவாகத் தெரிந்தது. போலீசார் அவரை நெருங்கி மிரட்டும் குரலில் சொன்னார், "இப்போது அபராதத்தை தவிர்க்க விரும்பினால் பணம் செலுத்து. இல்லையென்றால் எல்லோர் முன்னிலையிலும் உன் கௌரவத்தை தரையோடு தரையாக்குவேன்." ரீமாவின் ரத்தம் கொதித்தது. தொண்டை வறண்டது. கண்களில் கண்ணீர். "சார், நான் ஒரு மாணவி மட்டும்தான். என்னிடம் பணம் எங்கிருந்து வரும்?" ஆனால் அந்த மனிதன் மீது எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. கும்பல் மேலும் பெரியதாயிற்று. சிலர் மொபைலில் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தனர். ரீமா நிரபராதி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் யாரும் முன்வர துணிவில்லை. ரீமா புரிந்து கொண்டாள். அந்த மனிதன் தன் பலவீனத்தை தன் பலமாக மாற்றிக்கொண்டார். "சார், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன்?" அவன் அவள் கையை பிடித்து பற்களை கடித்தபடி சொன்னான். "தவறு என்னவென்றால் நீ பலவீனமானவள். பலவீனர்களை பலவான்கள் எப்போதும் கீழே தள்ளுவார்கள்."
அந்த வார்த்தை ரீமாவின் இதயத்தில் குத்தியது. ஆனால் அவனது பிடியிலிருந்து விடுபட முடியாமல் உரத்த குரலில் கத்தினாள். என்னை விடுங்கள், நான் எந்த தவறும் செய்யவில்லை.
மக்கள் தலைகுனிந்தனர். யாரும் முன்வரவில்லை. கேமராக்களின் ஒளி மின்னியது. அதிகாரி மீண்டும் மிரட்டினார். உடனடியாக 2 லட்சம் ரூபாய் தா, இல்லையெனில் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைக்கும் பாடம் கற்றுத்தருகிறேன். ரீமா நடுங்கிக் கொண்டே சொன்னாள். என்னிடம் இந்த நோட்டுப்புக்கில் சிறிது பணம் மட்டும்தான் உள்ளது. அதிகாரி மக்கள் பக்கம் திரும்பி விஷப்புன்னகையுடன் சொன்னார். பார்த்தீர்களா, இவள் சட்டத்தை மீறி தவறை ஒப்புக்கொள்வதில்லை. இப்போது சட்டத்தின் கடுமையை பாருங்கள். மக்கள் கோபத்துடன் பார்த்தனர். ஆனால் போலீசாருக்கு அஞ்சினர். அப்போது அந்த அதிகாரியின் கட்டுப்பாடு தவறியது. ஒரு கடினமான கயிற்றை எடுத்து மெதுவாகச் சொன்னார். நீ அதிகமாக பேசுகிறாய். இப்போது பார் உன்னை என்ன செய்கிறேன் என்று. ரீமாவின் கால்களை பிடித்து கயிற்றால் கட்டி அருகிலுள்ள போல் கீழ் தலைகீழாக தொங்கவிட்டார். ரீமா கத்தத் தொடங்கினாள். அவளது கூந்தல் காற்றில் பறந்தது. முகம் சிவந்து இரத்தம் போல் மாறியது. சில இளைஞர்கள், இது அநியாயம், ஏதாவது செய்ய வேண்டும் என்றனர். ஆனால் போலீசாரின் பயத்தால் நிசப்தமாக இருந்தனர். அப்போது திடீரென்று கடுமையான பூட்ஸ் ஓசை. மக்கள் பின்னால் நகர்ந்தனர். கும்பலை பிளந்து கொண்டு ஒருவர் முன்வந்தார். உயரமான உடல், முகத்தில் கோபத்தின் சிவப்பு கோடுகள், கண்களில் மின்னல். அவர்தான் கர்னல் தீபக் வர்மா, ரீமாவின் தந்தை. அவர் தன் மகள் மீது பார்வை வீசியதுமே உரத்த கர்ஜனை. இது யாரு தைரியம், என் மகளை இப்படி ஒரு நிலையில் தொங்கவிட? மக்கள் சைலண்டாக இருந்தனர். போலீஸ் அதிகாரி அகந்தையுடன் சொன்னார். சார், இந்த பெண் தவறான பாதையில் வந்தாள். நான் இவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறேன். தீபக் வர்மா கர்ஜித்தார். இது பாடம் சொல்லிக் கொடுப்பதல்ல, ஒரு நிரபராதி பெண்ணை எல்லோர் முன்னிலையில் அவமானப்படுத்துவது. இது நியாயமல்ல. இதை நான் அனுமதிக்க மாட்டேன். மக்கள் கைத்தட்டினர். பெண்களின் கண்களில் கண்ணீர். இளைஞர்கள் கத்தினர். ஆம், இது அநியாயம். போலீஸ் அதிகாரியின் முகத்தில் பயம். ஆனால் அவர் சொன்னார், சார், நீங்கள் இராணுவ வீரர். இங்கே சட்டம் போலீசாருடையது. நாங்கள் எங்கு வேண்டுமானாலும் தண்டிப்போம். யாரும் இடையிடையே வரக்கூடாது. தீபக் வர்மா சொன்னார், நினைவில் வைத்துக்கொள், யூனிஃபார்ம் மக்களை காப்பதற்காக, துன்புறுத்துவதற்காக அல்ல. நீ என் மகளை மட்டுமல்ல, இந்த யூனிஃபார்மையும் கரைபடுத்தினாய். மக்களில் உற்சாகம் பெருகியது. ஆம், உண்மைதான், யூனிஃபார்மின் பெயர் கெடுகிறது. அதிகாரியின் பெருமை சற்று குறைந்தது. நான் என் பொறுப்பை நிறைவேற்றுகிறேன். வர்மா முழங்கினார். இது பொறுப்பல்ல, பெருமை. தீபக் வர்மா போல் கருகில் சென்றார். கண்களில் கோபம் மின்னிற்று. அதிகாரியின் காலரை பிடித்து வலுவாக இழுத்தார். அதிகாரி பின்னால் விழுந்தார். மக்கள் கும்பல் முழங்கியது. நியாயம் வேண்டும். நிநாதங்கள் தொடங்கின. வர்மா அதிகாரியின் மார்பில் வலுவாக குத்தினார். அந்த மனிதன் தரையில் விழுந்தார். உதடுகள் கிழிந்தன. இரத்தம் வந்தது. இதுவரை சும்மா இருந்த மக்கள் உற்சாகமாக மாறினர். முதன்முறையாக யாரோ அநியாயத்திற்கு எதிராக நின்றனர். போலீஸ் கான்ஸ்டபிள்கள் பின்வாங்கினர். அவர்களுக்கு தெரியும், எதில் சாதாரண மனிதர் அல்ல, ஒரு தந்தை, ஒரு சிப்பாய். தீபக் வர்மா கயிற்றை வலுவாக இழுத்தார். கயிறு அறுந்து ரீமா கீழே விழும் நேரத்தில் அவள் தந்தை பிடித்து காப்பாற்றினார்.
ரீமா தன் தந்தையை கட்டிப்பிடித்து அழுதாள். மக்கள் கைத்தட்டினர். போலீஸ் அதிகாரி கத்தினார். நான் போலீஸ், இது என் உரிமை, யாரும் என்னை எதுவும் செய்ய முடியாது. வர்மா தன் மகளை விட்டுவிட்டு கும்பலை பார்த்து உரத்த குரலில் சொன்னார். இது வெறும் என் மகளின் பிரச்சனை அல்ல, நாட்டின் ஒவ்வொரு மகளின் பிரச்சனை. நாம் இன்று சும்மா இருந்தால் நாளை இன்னொருவர் இப்படியே அவமானப்படுவார். எழுந்து அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுப்போம். மக்கள் முழங்கினர். ஆம், நியாயம் வேண்டும். போலீசாரின் அகந்தை அழிய வேண்டும். ரீமாவின் கண்களில் பயம் கொஞ்சம் நம்பிக்கையாக மாறியது. கும்பலில் உள்ள கேமராக்கள், மொபைல் போன்கள் இந்த காட்சியை பதிவு செய்தன. சில மணி நேரங்களில் இந்த வீடியோ நகரம் முழுவதும் பரவியது. பின்னர் நாடு முழுவதும் சமூக வலைத்தளங்களில் ஒரே குரல்: ரீமாவுக்கு நியாயம் கொடுங்கள், கள்ள அதிகாரிக்கு தண்டனை வழங்குங்கள். மக்கள் தங்கள் அனுபவங்களைச் சொன்னார்கள். லஞ்சக் கதைகள், அவமானங்கள். அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்தது. டிவி சேனல்களில் விவாதங்கள், பத்திரிகைகளில் பெரிய ஹெட்லைன்கள். ஒரு நிசப்த சிறுமியின் அலறல் முழு நாட்டையும் அதிர வைத்தது. இறுதியில் அந்த அதிகாரியை கைது செய்ய உத்தரவுகள் வந்தன. சங்கிலிகளுடன் மக்கள் முன்னால் கொண்டுவரப்பட்டார். மக்கள் முழங்கினர். அவமானம், நியாயம் வேண்டும். நீதிமன்றத்தில் வீடியோ சாட்சியங்கள். ரீமாவின் அழுகை, வேதனை குரல்கள் பெரிய திரையில் எதிரொலித்தன. பலர் கண்ணீர் வடித்தனர். நீதிபதி கடுமையாக கேட்டார், இதை நீயே செய்தாயா? அதிகாரி தலைகுனிந்து, ஆம், ஆனால் நான் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தேன். கும்பல் கோபத்துடன், இது பொய், இது தவறான பயன்பாடு. நீதிபதி சுத்தியலால் மேசையை தட்டி, நீ ஒரு மாணவியின் உடல், மரியாதை, தன்னம்பிக்கை ஆகியவற்றை கொன்றாய். சட்டத்தை காப்பவராக நீயே சட்டத்தை மீறியிருக்கிறாய். தீர்ப்பு வந்தது. அதிகாரி வேலையிலிருந்து நீக்கம், கடின சிறை தண்டனை. யூனிஃபார்ம் அநியாயத்திற்கு அனுமதி அளிக்காது. நீதிமன்றம் கைத்தட்டல்களாலும் நிநாதங்களாலும் முழங்கியது. நியாயம் நடந்தேறியது, நியாயம் நடந்தேறியது. ரீமா நடுங்கிக் கொண்டே தன் அப்பா கையை பிடித்து, அப்பா, இது உங்கள் தைரியத்தால். தீபக் வர்மா அன்புடன் புன்னகைத்தார். இல்லை குழந்தை, இது உன் நேர்மையாலும் தைரியத்தாலும் தான். நீ பொய்யின் முன் தலைகுனியவில்லை. மறுநாள் செய்தித்தாள்கள். ரீமாவுக்கு நியாயம், தைரியம், நேர்மையின் வெற்றி. பள்ளிமணி அடிக்கப்பட்டது. குழந்தைகள் போஸ்டர்களுடன், தைரியத்திற்கு உதாரணம் ரீமா. பிரின்சிபல், அம்மா, நீ உண்மையை நிரூபித்தாய். தைரியமாக எதிர்க்கும்போது ஈமை நில்லாது. ரீமாவின் கண்களில் கண்ணீர். இந்த முறை பெருமையும் மகிழ்ச்சியும். நண்பர்கள், ரீமா, நீயே எங்கள் ஹீரோ. டிவி சேனல்கள், பத்திரிகைகள், ஒரு மகளின் தைரியம் சமூகத்தை மாற்றியது. தீபக் வர்மாவுக்கு மரியாதை. உண்மையான பலம் ஆயுதங்களில் இல்லை, நியாயத்திற்காக நிற்பதில். இந்த கதை ஒரு இயக்கமாக மாறியது. ரீமாவின் பெயர் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் உதாரணமாக உள்ளது. ஒரு சாதாரண மாணவி கொடுமைக்கு எதிராக நின்றாள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் பகுதிகளில் போலீசாரின் நடத்தை இப்படித்தானா? கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். போலீசார் மாற வேண்டுமா? சமூகம் வளர வேண்டுமா? மற்றொரு கதையுடன் சந்திப்போம். அதுவரை எங்கள் சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்வதை மறக்காதீர்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரதம்.